என் இனிய தமிழ் மக்கள்,
ஒளிஞ்சிருந்து ஏன் சொல்கிற?
பாரதி ராஜா சாருடைய கை மட்டும் டொயின்னு வரும்ல, அந்த மாதிரி வரலான்னு பார்த்தேன். சரி, ஓகே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to. எனக்கு சிரிப்பு அடக்க முடியல, சாரி. இதை முன்னாடியே ஒரு வாட்டி ட்ரையல் பார்த்துருந்தா சரி, உனக்கு வரல சிரிப்பு. திருப்பி ட்ரை பண்றேன்.
நீ ஒளிஞ்சிருக்க தெளிவாக தெரியுது. இதில் வேற நான் ஒளிஞ்சிருக்கேன் ஒளிஞ்சிருக்கேன், கை வரும் கால் வரும்ன்ட்டு.
நம்ம நம்ம டீம் ஒளிஞ்சிருக்க லட்சணம் அப்படி.
லட்சணம் அப்படியா?
சரி, ஓகே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Karthika channel. K C ஃபேமிலிஸ்க்குலாம் special hi. Sorry, எனக்கு சிரிப்பு அடக்க முடியல. ஸோ இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் வந்து இருபதாம் தேதி போல நமக்கு இருபது தான் இருபத்தி ரெண்டு இருபதாம் தேதி தீபாவளி.
இருபதாம் தேதி தீபாவளி.
எப்படி நீங்க வீட்டை கிளீனா வச்சுக்கிறீங்க அப்படின்ட்டு இப்ப தீபாவளி அன்னைக்கு நான் வீடியோ போடும்போது எப்படி வீடு இவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு கேட்பீங்க. ஒரு நாள் நடக்கிறது இல்ல, ஒரு மாசம் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே எக்ஸாமுக்கு கடைசி நேரத்துல ப்ரிப்பேர் பண்ணாம வருஷம் பூரா டைம் இருக்குல்ல, அப்போ அப்போ கொஞ்சம் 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 படிச்சுக்கலாம்ல அப்படின்ற மாதிரி தான். ஸோ இப்ப இருந்தே நான் கொஞ்சம் கொஞ்சமா கிளீனிங் ஆரம்பிச்சிருவேன், ரெடி பண்றது ஆரம்பிச்சிருவேன். ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம தீபாவளிக்கு ஏற்ற மாதிரி வீடை ஃபுல்லா டெக்கர் பண்றது, கிளீன் பண்றது இதெல்லாம் செய்ய போறோம். ஸோ இந்த ரூம்ல என்ன பண்ண போறோம்னா, இந்த பிங்க் கலர் போரிங்கா இருக்க இந்த வாலை வந்து நம்ம வால் ஸ்டிக்கர் போட்டு ஒட்ட போறோம். இந்த வால் ஸ்டிக்கர் வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி நான் வாங்கியிருக்கேன். இது எத்தனை ஷீட் வாங்கணும்? அஞ்சு வாங்கியிருக்கோமா?
அஞ்சு வாங்கியிருக்கோம்னு நினைக்கிறேன்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு வாங்கியிருக்கோம்.
ஆறு வாங்கியிருக்கோம்.
நாலே போதும்னு சொல்லியிருந்தாங்க அங்க ரிவ்யூல எல்லாம் பார்க்கும்பொழுது கீழே.
நாலே போதுமானதுன்னு தான் சொன்னாங்க.
ஆனா நாங்க வந்து ஒருவேளை பூ வந்து பத்தாம இங்கே ஆயிடுச்சு, ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சு, வேஸ்ட் ஆயிடுச்சுன்னா தேவைப்படுமே நாங்க இது வாங்கியிருக்கோம். போன வாரம் தான் எடுத்து இந்த காட்டன் வந்து இங்க போட்டோம். ஸ்டடி ரூமை வந்து நடுவில் மாத்திட்டோம். இதுக்கு முன்னாடி ஸ்டடி ரூம் இது இருந்தது. ஸோ இங்க பால்கனி பக்கத்துலேயே காட்டு இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி இங்க எடுத்துட்டு வந்து காட்டை போட்டாச்சு. இப்போ இது ஃபுல்லா ரெடி பண்ணிட்டு புதுசா நம்ம பெட் ஸ்ப்ரெட் போடுறது, புது கர்டைன் போடுறது எல்லாம் புதுசு புதுசா போட போறோம். ரூமே அழகா மாத்த போறோம். ஸோ இந்த ரூமோடைய கிளீனிங் இன்னைக்கு நம்ம பண்ணிட்டோம்னா இன்னொரு ரூம் இன்னொரு நாள், இன்னொரு ரூம் இன்னொரு நாள், அப்புறம் ஹால் ஒரு நாள் அப்படின்னு நம்ம வந்து பண்ணிக்கலாம். தீபாவளிக்குள்ள சூப்பரா வீடு ரெடி ஆயிடும். அடுத்து நமக்காக ஷாப்பிங் போறது, பட்டாசு வாங்குறது, ட்ரெஸ் வாங்குறதெல்லாம் நம்ம வாங்கிக்கலாம். ஸோ இது நம்ம வால்பேப்பர் ஒட்ட போறோம் இன்னைக்கு. ஒட்ட போறது யாருன்னு பாத்தீங்கன்னா, கை கட்டுங்க ஜி,
கை காட்டணுமா இதுக்கு?
இப்படி முன்னாடி கை கட்டுங்க, நான் தான் அப்படின்னு ஜி.
ஆ, நான் தானா? ஆ,
அப்புறம் சூர்யா வந்திருக்காங்க. இதுக்கு வந்து நாங்க வால்பேப்பர் ஒட்டிட்டு ஆஃப்டர் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காப்புறோம் காமிக்கிறோம். வாங்க டக்குன்னு பார்த்துடலாம்.
இந்த மாதிரி ரூமை மேக் ஓவர் பண்ணும்போது ஒரு ஃப்ரெஷ் லுக் கொடுக்கும். வீட்டில தான் நமக்கு முக்காவாசி வாழ்க்கையே போகுது. ஸோ நமக்கு வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கும். ஒரு புது உலகம் மாதிரி இருக்கும். போரிங்கா இருக்காது, ஒரே மாதிரி வாழ்க்கை போயிட்டு இருக்கேன்ற மாதிரி இருக்காது. அண்ட் கம்மியான பட்ஜெட்ல இந்த மாதிரி மேக் ஓவர் பண்றது எனக்கு ரொம்பவே சந்தோஷம் தான். அந்த பிங்க் கலர் பெயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா ராயல் பெயிண்ட் நாங்க தான் பண்ணது. அது ரொம்ப அழகாவும் இருக்கிறதுனால அது மேலேயே ஸ்டிக்கர் ஒட்டி பார்க்கலாம்னு ஒட்டி பார்க்கும்போது இந்த ஸ்டிக்கர்ஸ் வந்து கொஞ்சம் மைல்டா டிரான்ஸ்பரன்சி இருக்கிறதுனால லைட் கலர்ல ஒட்டும் போது ரொம்ப அழகா இருக்கு. அந்த பிங்க்ல ஒட்டி ஒரு ஸ்டிக்கரே வீண் பண்ணிட்டோம் நாங்க. அந்த டார்க் பேக்ரவுண்ட் பிங்க்ல அது நல்லாவே தெரியல. அதுல ஒயிட் லைன்ஸ் போகுது இல்லையா, அதெல்லாம் லைட்டா அப்படியே நம்ம ட்ரேசிங் பேப்பர் வச்சு ட்ரேஸ் பண்ணி வரைவோம்ல சின்ன வயசுல, அந்த மாதிரி லைன்ஸ் எல்லாம் அப்படியே தெரிஞ்சுது. அந்த பிங்க் பெயிண்ட்டுக்கு மேல ஒயிட் கலர் லைன்ஸ் போகுதுல, அந்த லைன்ஸ் அப்படியே தெரிஞ்சுது. ஸோ அந்த பக்கம் வந்து அப்படியே பிங்க் விட்டுறலாம். இந்த வார்ட்ரோப் சைட்ல வந்து ஓனர் போட்டு வச்சிருக்கிறது இருக்கு, அந்த வார்ட்ரோப்க்கு அது மேட்ச் ஆயிடுது. ஸோ ஆப்போசிட் வால்லேயே நம்ம ஒட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்போசிட் வால்ல ஃபுல்லா ஒட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஸ்டிக்கரை வேற வீண் பண்ணிட்டோம். மீன்வைல் ஈவினிங் வந்து நான் கொஞ்சமா எல்லாருக்கும் சேர்த்து ஸ்நாக்ஸ் பண்ணியிருந்தேன். சிக்கன் கொஞ்சமா போன்லெஸ் வாங்கி வச்சது இருந்திருந்தது. சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணி எண்ணெயில போடுறதுக்கு பதிலாக ஓடிஜிலேயே நான் பண்ணிட்டேன். மொறு மொறு வேணுன்றதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எண்ணெய் விட்டேன். பட் அவ்வளோ தேவையே இல்லை போல இருக்கு.
தெரியுதா?
சாஃப்டாக இருக்குல்ல?
ஆமாம், நான் இன்னொரு ஃபோர்க் எடுக்கிறேன். தெரியுதா?
ம், நல்லா தெரியுது.
கிறிஸ்பியாக வேணுன்றதுனால நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஒரு ஸ்பூன் லாஸ்ட்டில் எண்ணெய் ஊற்றி ஒரு டென் மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா வச்சேன். ம் ம் you must try கண்டிப்பாக. ஆ ஜி ஓ அப்படிங்கிற ம் எப்படி இருக்கும்?
சூடா வாயில் வச்சிடாத. செமையா இருக்குடா.
டடான்! நேற்று கஷ்டப்பட்டு ஒட்டின ஸ்டிக்கருக்கு அவுட்புட் எவ்வளோ அழகா வந்திருக்குல்ல. இன்னும் பெட் ஸ்ப்ரெட்லாம் மாத்திட்டு சைட் டேபிள் ஏதாவது ஒரு டெக்கர் பீசஸ் வச்சுட்டாக்கா ரொம்ப அழகாயிடும். கர்டன் மட்டும் புதுசு நான் நேத்தே மாத்திட்டேன். இப்போ அழகா இருக்கா அப்படின்னு எனக்கு சொல்லுங்க. ஆப்போசிட் வால்ல வந்து பாத்தீங்கன்னா டிவியும் நம்ம வச்சுட்டோம், டிவி ஸ்டாண்டும் வச்சுட்டோம். ரைட் சைட்ல மட்டும் நிறைய கேப் மொட்டையா இருக்குல்ல. இங்க சூப்பரான யூஸ்ஃபுல்லான அழகான ஒரு பொருள் நான் வைக்க போறேன். அது என்னன்னு பாத்தீங்கன்னா இதுதான் Agaro Royal three D air circulation stand fan with mood லேம்போட வருது. மாடர்ன் அண்ட் அட்வான்ஸ்ட் கூலிங் சொல்யூஷனுடைய பிஎல்டிசி ஃபேனுங்க இது. பழைய காலத்து ட்ரெடிஷனல் ஃபேன் மாதிரி இது கிடையாது. பிரஷ்லெஸ் டைரக்ட் கரண்ட் ஃபேனுங்க இது. இது ரோஸ் கோல்ட் பாடியில வருது, பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. இதுல twelve speed setting, five modes and three D air circulation இருக்குங்க. வாங்க ஒன்னு ஒன்னா தெரிஞ்சுக்கலாம். இந்த ஃபேன் கூட ஒரு power cable, smart remote, one year வாரண்டியும் கொடுக்குறாங்க. Power adapter with power cable கொடுத்திருப்பாங்க. கீழே வந்து பாத்தீங்கன்னா அடாப்டர் இன்டர்ஃபேஸ் இருக்கும். அதுல இதை சொருகிட்டு அப்புறம் பிளக் பாயிண்ட்ல நீங்க போட்டுட்டு சுவிட்ச் ஆன் பண்ணிட வேண்டியதுதான். இது நம்ம பெட்ரூம், லிவிங் ரூம், ஆபீஸ் ரூம்னு எங்க வேணும்னாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமா சவுண்டே இல்லாம சைலண்ட் ஆபரேஷன் ஃபேன். இதுல எல்இடி மூட் லேம்பும் கொடுத்திருக்காங்க. லோ, மீடியம், ஹைன்னு த்ரீ பிரைட்னஸ் லெவலை அட்ஜஸ்ட் பண்ணிக்கவும் முடியும். ஆம்பியன்ட் லைட்டிங் மூலமா பர்ஃபெக்ட் மூட செட் பண்ணிக்கவும் முடியும். சோ இந்த ஃபேனை பெட்ரூம்ல வைக்கும் போது நைட்ல மத்த லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு இந்த ஆம்பியன்ட் லைட்டிங்கை நான் செட் பண்ணிட்டேன்னா ஒரு ஏஸ்தட்டிக் லுக் இந்த ரூமுக்கு கொடுத்துரும்னு நினைக்கிறேன். இது ரிமோட் மூலியமா ரூம்ல எந்த இடத்துல இருந்து வேணாலும் இதை ஆபரேட் பண்ணிக்க முடியும். இதுல டுவெல் அட்ஜஸ்டபிள் ஸ்பீட் செட்டிங் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? சோ எந்த அளவுக்கு ஸ்பீட் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வச்சுக்கலாம். இதெல்லாம் நம்ம டச் கண்ட்ரோல் பேனல் மூலியமாவே யூஸ் பண்ணிக்க முடியும். இல்லனா ரிமோட் கண்ட்ரோல் மூலமாவும் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். வீட்டுல குழந்தைங்க இருந்தாங்கன்னா இதை விட்டே வைக்க மாட்டாங்க, சும்மா ஏதாவது நோண்டிட்டே இருப்பாங்க. அதுக்காகனே இதுல சைல்ட் லாக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த பிளஸ் பட்டனை த்ரீ செகண்ட்ஸ்க்கு அப்படியே நீங்க ஹோல்ட் பண்ணீங்கன்னா சைல்ட் லாக் ஆக்டிவேட் ஆயிடும். திருப்பி நீங்க அதையே த்ரீ செகண்ட்ஸ்க்கு அழுத்துனீங்கன்னா டீஆக்டிவேட்டும் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த பட்டன் ஆன் ஆஃப்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ண டிக்ரீஸ் பண்றதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். அடுத்தது ஹாரிசான்டல் அட்ஜஸ்ட்மெண்ட் ஸ்விங், அடுத்தது வெர்டிகல் அட்ஜஸ்ட்மெண்ட் டில்ட். அடுத்தது நான் சொன்ன மாதிரி லைட்டோடைய பிரைட்னஸ் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் தான். நான் சொன்ன மாதிரி இதுல மொத்தம் ஃபைவ் மோட்ஸ் இருக்கு. Normal mode, natural mode, sleep mode, mum to child mode, அதாவது லோ ஸ்பீட்ல இது வேலை செய்யும், அண்ட் ஈகோ மோடும் இருக்கு. ஸோ இது லெஃப்ட் டு ரைட்டா இருக்கட்டும், அப் டு டவுனா இருக்கட்டும், இது நைன்டி டிகிரி ஷார்ப்பா போகுங்க. இதுல டில்ட் ஆப்ஷனோட இருக்கிறதுனால ரூமோட எல்லா கார்னரும் சூப்பரா கவர் பண்ணுது. இந்த மாதிரி எயிட் ஹவர்ஸ் வரைக்கும் டைமரை செட் பண்ணிக்க முடியும். டைமர் முடிஞ்சதும் ஆட்டோமேட்டிக்கா அதுவே சுவிச் ஆஃப் ஆயிடும். இது சுத்தும் போது தேவைப்படுற இடத்துல ரிமோட்ல இருக்க பாஸ் பட்டன் மூலமா இதை பாஸும் பண்ணிக்க முடியும். குட் பில்ட் குவாலிட்டியில பார்க்கவே ரொம்ப அழகா ரொம்ப பிரீமியமாவே இருக்கு. பார்க்க ஹைட் கம்மியா இருக்க மாதிரி இருக்கும். ஆனா இந்த ஃபேன் ரொம்பவே எஃபிஷியன்டா ஒர்க் ஆகுதுங்க. சூப்பரா எக்ஸலண்டா இருக்கு. ரிமோட்ல பேட்டரி மாட்டணும்னு நினைச்சீங்கன்னா ரொம்பவே சுலபங்க. இந்த மாதிரி காயினை யூஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் அந்த கேப்பை கழட்டிடுங்க. உள்ளத இதே மாதிரியே ஒரு பேட்டரி இருக்கும். அதை எடுத்துட்டு அதே மாடல் பேட்டரியை வாங்கி இதே இடத்துல நீங்க ரொம்ப ஈஸியா அதை பிளேஸ் பண்ணிடலாம். அதே மாதிரியே நீங்க காயினை யூஸ் பண்ணி அகைன் திருப்பி லாக் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப சுலபம் தான். இப்போ இந்த ஃபேனை க்ளீன் பண்றது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஃபேனுக்கு கீழே இந்த மாதிரி நட் அண்ட் போல்ட் கொடுத்துருப்பாங்க. ஸ்க்ரூ டிரைவரை யூஸ் பண்ணி அதை ஃபர்ஸ்ட் ஓபன் பண்ணிக்கோங்க. ஃபேனுடைய மேல் பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி லாக் அண்ட் அன்லாக் வந்து ஒரு கோடு கொடுத்துருப்பாங்க. லைட்டா ட்விஸ்ட் பண்ணி இந்த மாதிரி அன்லாக் பண்ணிட்டு இதே மாதிரி அதை கழட்டி வச்சிட்டீங்கன்னா அப்பப்ப க்ளீன் பண்றதுக்கு இந்த மாதிரி பிரஷை யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணலாம். இன்னும் அக்கா அக்கா நீங்க கழட்ட முடியும். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த கேப் மாதிரி இருக்குல்ல, அதை நல்லா திருகுனீங்கன்னா கழண்டி வந்துரும். அடுத்தது அந்த விங்ஸ் இருக்கு பாருங்க, அந்த மூணு ரக்கா இருக்க மாதிரி இருக்கு இல்லையா, அதையும் நம்ம வந்து ஈஸியா இந்த மாதிரி கழட்டிடலாம். அடுத்தது ரிங் கொடுத்திருப்பாங்க, பேக் கவர் கொடுத்திருப்பாங்க. நான் வீடியோல காமிச்சிருக்க மாதிரியே இதே மாதிரியே த்ரெட்ல தான் கொடுத்திருப்பாங்க. அழகா நீங்க சுத்தி ஈஸியா கழட்டிட முடியும். கழட்டிட்டு சுத்தமா க்ளீன் பண்ணிட்டு எந்த ஆர்டர்ல நம்ம கழட்டணுமோ அதே மாதிரியே நீங்க ஒண்ணு ஒண்ணா திருப்பி மாட்டிடலாம். கழட்டி மாட்டுறது ரொம்பவே சுலபம். ஸோ எல்லாத்தையும் அதே மாதிரியே ஒண்ணு ஒண்ணா மாட்டிட்டு லாஸ்ட்ல நம்ம மாட்டும் பொழுது மேல அன்லாக் பண்ணோம் இல்லையா, இந்த வாட்டி நம்ம அதை வந்து லாக் பண்ணுவோம். லாக் பண்ணிட்டு அந்த நட் அண்ட் போல்ட்டை திருப்பி வந்து நீங்க போட்டு டைட் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளவுதான், சூப்பர் கிளீன் ரெடி. இந்த ப்ராடக்ட் அமேசான்லயே கிடைக்குது. ப்ராடக்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வைக்கிற, வேணுன்றவங்க கண்டிப்பா செக் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, அப்படியே காத்துல அடிச்சு தள்ளிக்கிட்டே இருக்கு. நான் ரொம்ப நேரமா இந்த துப்பட்டாவை போட ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். நடுவில் கரண்ட் ஆஃப் ஆகி இருந்துச்சா, அப்ப நான் போட ட்ரை பண்ணிட்டே இருக்கும்போது இது பறந்துகிட்டே இருந்துச்சு. ஏர் ஃப்ளோ எவ்வளவு நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொன்னாரு ஜி. ஆனா சவுண்டே இல்ல பாருங்களேன், எவ்வளவு மைல் ஃபுல் ஸ்பீட்ல இருக்கு, டுவெல் ஸ்பீட்ல இருக்கு. ஆனா சவுண்டே இல்ல பாருங்க, நல்லா நாய்ஸ் ஃப்ரீயா நல்லாவே இருக்கு. நைட்ல நிம்மதியா தூங்குவான். செம்ம காத்து அடிச்சுக்கிட்டு இருக்கு. என் முடியெல்லாம் பாருங்க, தெரியுதா ஜி?
தெரியுதுடா, நல்லா தெரியுது.
இந்த கல்யாண மண்டபத்துல எல்லாம் வேலை செஞ்சுட்டே இருப்போம். திடீர்னு ஒரு ஃபேன் கிட்ட போய் நின்று காத்து வாங்குவோம். ஆனா அது கொட கொட கொடன்னு சவுண்டு கேட்கும். ஆனா இது பாருங்க, மைல்டா இருக்குன்னா நல்லா காத்து வருது, சூப்பரா இருக்கு. நல்லா ஒரு ப்ரீமியம் லுக் கொடுக்குது. நான் சொன்ன மாதிரி நல்லா ஏஸ்தட்டிக் லுக் நம்மளுடைய வீட்டுக்கு கொடுத்துருது. இதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். அமேசான்லயே கிடைக்குது இந்த ப்ராடக்ட் ஈஸியா. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அட்டாச் பண்றேன். வேணுன்றவங்க கண்டிப்பா செக் பண்ணுங்க. ஜி,
ஆ சொல்றா.
யூஸ்வலா ஃபேன் போட்டுக்கிட்டே ஏசி போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்
நம்ம கொஞ்ச நேரம் ஏசி போட்டு சில்லனா ஒன் ஹவர்ல ஆஃப் பண்ணிடுவோம். யூஸ்வலி ஃபுல்லா போட மாட்டேன் இந்த சீசனுக்கு.
ஆமாம்
அந்த ஃபேன் வந்து கரெக்டா நமக்கு கட்டிலுக்கு நேரா கரெக்டா காத்தடிக்குது. ரொம்பவே நல்லா இருக்கு. எனக்கு பிடிச்சிருந்துச்சு. இவ்வளவு நல்லா ஜம்முன்னு காத்து வாங்கிட்டு இருந்தேன், தூக்கமே வர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் சரி ஓகே பெட் ஸ்ப்ரெட் கையோட மாத்திரலாம் அப்படின்னு சொல்லிட்டு புதுசு வாங்கியிருந்தோம்ல தீபாவளிக்காக. இப்போ அதை அன்பாக்ஸ் பண்ணலான்னு பண்ணேன்.
ஆமாம்.
இது வந்து கிரே கலரு, எல்லாமே ஃபிட்டட் தான் நான் ஆர்டர் போட்டிருக்கேன்.
ம் ஃபிட்டட் தான் பெஸ்ட்டுடா. இழுத்து சொருகிற வேலைலாம் கிடையாதுல்ல.
நடுவில் ஒன்று வந்துச்சு, மாத்தி வந்துருச்சு, நான் ரிட்டர்ன் கொடுத்துட்டேன்.
ம்
இதனால கரெக்டா இருக்கான்னு ஃபர்ஸ்ட் அன்பாக்ஸ் பண்ணி செக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சேன். எலாஸ்டிக் ஃபிட்டடு, நல்லா கிரே கலர்ல மெட்டீரியல் எல்லாமே எல்லாமே நான் வந்து காட்டனான்னு பார்த்து பார்த்து வாங்கினேன்.
எலாஸ்டிக் ஃபிட்டட்.
இது எல்லாமே பில்லோ கவர்ஸோட வரும், ரெண்டு ரெண்டு பில்லோ கவர்ஸோட. ஒன்று இந்த மாதிரி ஒயிட் அண்ட் கிரேல fitted bed spreads, fitted bedsheets.
இதை நம்ம வேணா இமேஜ் அட்டாச் பண்ணலாம் பக்கத்தில், எப்படி இருக்கும் அப்படின்னு.
எப்படி இருக்கும் அப்படின்னு நான் இமேஜ் அட்டாச் பண்றேன்.
ஆ பார்க்கறதுக்கு
நான் அப்பப்போ வாரம் வாரம் ஒரு வாட்டி இல்லைன்னா டூ வீக்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து இந்த பெட் ஸ்ப்ரெட் மாத்திடுவேன் நான். Because இந்த காட்டிலேயே நாங்க தூங்குறோம்னா அந்த காட்டை வந்து நான் டூ வீக்ஸ் ஒன்ஸ் தான் மா மாத்துவேன். அந்த காட்டிலேயே தூங்குறோம் அப்படின்னாக்கா இந்த ரூம்ல வந்து டூ வீக்ஸ் ஒன்ஸ் மாத்துவேன். அந்த மாதிரி எதை ரொம்ப யூஸ் பண்றோமோ அதை வீக்லி ஒன்ஸ் மாத்திடுவேன் அந்த மாதிரி. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஐயோ ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினேன்.
ஃபேவரட் கார்த்திகாவுக்கு.
ஆமா, இதை நான் வந்து ஃபர்ஸ்ட் ஆர்டர் போடும்போது என்ன ஆயிடுச்சு, பெட் ஸ்ப்ரெட் மட்டும் தனியா வந்தது, பில்லோ கவர் தனிட்டாங்க. என்னடா அதுவும் இவ்வளவு காசா அப்படின்னு நினைச்சு நான் ஜி கிட்ட சொல்லி, ஜி நான் ஆர்டர் பண்ணது பில்லோ கவரும் சேர்த்து நினைச்சேன் ஜி, இவ்வளவு காசா, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேல ஏதோ போட்டிருந்தது, வெறும் ஃபிட்டட் பெட்ஷீட் மட்டும் போட்டிருந்தது. அப்படிங்கப்பா அப்படின்னு நினைச்சாக்கா ஃபோர் ஃபிஃப்டியோ ஒரு பில்லோ கவர் வந்து ஃபோர் ஃபிஃப்டியோ என்னமோ, எவ்வளவு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலையா வாங்குறது மொத்த செட்டையும் அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் கொடுத்துட்டு அடுத்தது வேற வெப்சைட்ல இந்த மாதிரி போட்டு நான் வாங்கினேன். ரொம்ப அழகா இருக்கு. இதே மாதிரியே எனக்கு வந்து சேம் இதே மாதிரி போல இதே மாதிரி ஒயிட்ல கர்டைன் வந்து காட்டன்ல போடணும்னு ஆசை. இங்க ஃபுல்லா அந்த காட்டன்ல நல்லா ஒயிட் கலர்ல ஈஸியா ஃப்ளோயியா இருந்துச்சுன்னா காலையில ஓபன் பண்ணி வைக்கும் போது நம்ம கிராஸ் வேற போட்டிருக்கோம்ல பால்கனில, அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. இந்த ஃபிளாரலே ரொம்ப அழகா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா
இதுவும் கொஞ்சம் பூ போட்ட மாதிரி தான் இருக்கு. ஆனால் அது நல்லா பளிச்சுன்னு இருக்கு.
ஆனா இது கொஞ்சம் பெரிய பூ, அது ஒயிட்ப்பா. இது வந்து பாத்தீங்கன்னா ivory colour, cream cream colour cream colour cream colour.
ம் cream colour cream colour ah cream colour.
அது வந்து கொஞ்சம் தூர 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 ஃப்ளவர்ஸ் இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கிட்ட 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 இப்படி இருக்கும் போட்டா.
அழகா இருக்குடா.
அழகா இருக்குல்ல? இந்த மாதிரி கர்டைன்ஸும் இருக்கு. சரி, இந்த மாசம் பட்ஜெட்டுக்கு நான் இது வாங்கிட்டேன். அடுத்த மாசம் இதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி கர்டைன் வாங்குவோம். கர்டைன் வாங்கினாக்கா இப்போ இந்த ரூமுக்கு மட்டும் நாங்கள் போடணும்னு வச்சுக்கோங்களேன் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா இவ்வளோ பெரிய இது. ஸோ மொத்தம் நாலு கர்டைன் இங்கே நான் போட்டிருக்கேன். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரில் வாங்கினது தான். இதை ஃபர்ஸ்ட் வந்து நான் ஒரு வாட்டி ஆர்டர் போட்டேன். செட் ஆஃப் டூ வரும் ஜி இது.
ஆமாம்,
அப்புறமேட்டு set of two, set of ஃபோரும் இருக்கு. நான் இதை ஆர்டர் போட்டுட்டு அதுக்கப்புறம் இங்கே ரெண்டு போட்டிருக்கோம், இங்கே ரெண்டு போட்டிருக்கோம். ஏன்னா இது உங்களுக்கு இங்கே எதிர்க்க வீடுலாம் இருக்கு. இது கொஞ்சம் ரொம்ப திக்காக ஃபுல்லாக டார்க்காக உங்களுக்கு கவர் பண்ணாது, லைட்டாக உங்களுக்கு ஷேட் தெரியும், டிரான்ஸ்பரண்டாக இருக்காது. ஆனால் அந்த சன்லைட் வந்து உள்ளே வர விடும், அந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட் கிடையாது. ஆனால் ஆனால் எனக்கு ஒருவேளை எங்கள் ட்ரெஸ்ஸுக்கு சேஞ்ச் பண்ணுறோன்னா அப்படின்ட்டு ரெண்டு கர்டைன் போட்டிருக்கேன் நான் இங்கே. ஸோ இதுக்கு வந்து பில்லோ கவர் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க க்ரீம் கலரில். ஒரு ஒரு பில்லோ கவரும் நல்லா விசாலமாக பெருசாகவே இருக்கு.
பெருசா பெரிய பில்லோ கவர் பார்த்தாலே தெரியுது.
பெரிய பெரிய பில்லோ கவர். அது மெட்டீரியல் காட்டன் தான் எனக்கு வேணும். குழந்தைலாம் தூங்குறான், நம்ம காட்டன் தான் யூஸ் பண்ணோம். கம்மி விலையில வேற வேற மெட்டீரியல்லாம் கிடைக்குது. பட் நான் மோஸ்ட்லி காட்டனுக்கு போயிடுவேன்.
பாலிஸ்டர் மட்டும் வாங்கக்கூடாது.
வாங்கவே கூடாது, முடியெல்லாம் கொட்டிடும், சூடாகும், உடம்புக்கு நல்லது கிடையாது. இதுவும் ஒயிட் தான், ஆனா மல்டி கலர்ல இருக்கும்.
இது பார்க்க செம்மையா இருந்துச்சு அந்த பெட் மேல போட்டுருமோ.
ரொம்ப கலர்ஃபுல்லா இருந்தது. இன்ஃபேக்ட் இதை பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். இதுல ரெண்டு மூணு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு.
ஆ சூப்பரா இருக்குடா உண்மையிலே. இது இது சூப்பரா இருக்கு.
எல்லாமே எலாஸ்டிக் ஃபிட்டட்.
ம்
பாருங்க,
ஃபிட்டை நம்ம எடுத்து மாட்டி விட்டுற வேண்டியதான் ஈஸியா. சைஸ் என்னன்னு பார்த்துட்டு
அப்படியே அப்படியே எடுத்து மாட்டுறதான். இன்ஃபேக்ட் நான் போட்டிருக்கிறது கூட பாத்தீங்கன்னா எலாஸ்டிக் ஃபிட்டட் தான். அப்படியே தூக்கி காமிங்க ஜி, நீங்க கிட்டக்க அப்படியே மாட்டுறது ரொம்ப ஈஸி.
ஈஸி. இந்த பாருங்க, இது மாதிரி இருக்கும் பிளாஸ்டிக்.
இது என்ன ஆகும்னா, குழந்தைங்க இருக்கு வீட்டுல, சரண் குட்டி மாதிரி வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா கட்டில்ல சாதாரணமா ஏறி இப்படி நம்ம எல்லாம் உட்காரோம்ல, அப்படி உட்காரவே மாட்டாங்க. தொம்முன்னு வந்து குதிப்பான், தொம்முன்னு இது இறங்குவான். இறங்கும் போது அந்த பெட்டையும் சேர்த்து ஒரு தள்ளு தள்ளிட்டு தான் இறங்குவான். அப்படி இருந்துச்சுன்னா நம்ம சாதாரண பெட் கவர்ஸ் போட்டோம்னா பிரிஞ்சு பிரிஞ்சு வரும். எனக்கு அது மெஸ்ஸியா பார்க்க எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. நான் ஒரு ஒரு வாட்டி தூக்கி தூக்கி உள்ள டக்குன்னு பண்ணிட்டே இருப்பேன். ஃபிட்டட் வந்ததுல இருந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏதாவது ஆஃபர் இந்த மாதிரி டைம்ல எல்லாம் வரும்பொழுது நான் அதை யூஸ் பண்ணிக்கிட்டு விஷ்லிஸ்ட்ல வச்சு ஒரு ஒரு மாசம் ஒன்று ஒன்றுத்துக்குன்னு பட்ஜெட் ஒதுக்குவேன். போன மாசம் நான் கிச்சன் காமிச்சிருந்தேன், அதுக்கு முன்னாடி மாசம் இன்னொன்று காமிச்சிருந்தேன். இந்த மாசம் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி பெட் ஸ்ப்ரெட்ஸ் வாங்கிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி பெட் ஸ்ப்ரெட்ஸ் வாங்கியாச்சு. இந்த மந்த் எண்ட்ல இருந்து நம்ம வந்து தீபாவளி ஷாப்பிங் அந்த மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிருவோம், ட்ரெஸ் அது இதுன்னு. ஸோ வீட்டுக்குன்னு நான் வந்து இந்த மாசம் பட்ஜெட்க்கு வந்து இதுதான் நான் ஒதுக்கியிருக்கேன். நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ எது ஜி போடலாம் வீட்டுக்கு?
எது போடலாம்?
இப்போ இந்த கர்டன், இந்த பூ வேற இருக்கு, நிறைய கலர் கலரா போட வேணாம்னு பாக்குறேன் நான்.
ரொம்ப மினிமலாக வச்சிருக்கேன்.
ஆ,
ஏன்னா நைட் தூங்கும்போது அங்கே நமக்கு தண்ணி தேவைப்படும். ஃபோன் கீழே ஏதாவது சார்ஜ் போடுறதா இருந்தால் இங்கே போட்டுக்கலாம். ஸோ இது கரெக்டாக இருக்குது. எனக்கு ஒரே ஒரு சேஞ்ச் மட்டும் பண்ணி தெரியுங்களா? அது என்னால் பண்ண முடியாது.
என்ன சேஞ்சு?
இப்படி தூங்கி இப்படி எந்திரிக்கணும்னா டைம் பார்த்துட்டு பார்த்துட்டு அவசரத்துக்கு எந்திரிக்கிறதுக்கு ஆப்போசிட்ல எனக்கு கிளாக் இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஓகே
தலைமாட்டுக்கு மேலே இருந்துச்சுன்னா கிளாக் வந்து செட் ஆகாது.
ஓகே,
இந்த கிளாக்கை கழட்டி எனக்கு அங்கே கொடுத்துருங்க.
இங்கே மாட்டணுமா?
ஈவினிங் ஆரம்பித்தேன், கரண்ட் போய் கரண்ட் போய் வந்து வந்து அந்த அந்த ரூம் பெட் ஸ்ப்ரெட்லாம் மாற்றி அங்கே ரெடி பண்ணி இங்கேயும் ரெடி பண்ணி கடைசியில் ஒரு வழியாயிடுச்சு. பெட் ஸ்ப்ரெட்டை போடும்போது என்ன ஆயிடுச்சு, முட்டியில் இந்த இடத்துல இப்படி பண்ணேன், நங்குனது அடி, இந்த எலும்புல செம்ம அடி.
அடி வீர தழும்பு விழுந்துனே இருக்குது.
இங்கே ஒரு ரத்தம் கட்டு நல்லா குண்டா வீங்கிற தொட்டாதான் தெரியும். இங்கே நரம்புல அடி, நரம்புல அடி.
தெரியுது தெரியுது.
பார்க்க சின்ன காயம் ஆனால் வீங்கிருக்கு, நரம்புல அடி கரெக்டாக செம்ம வலி. அது ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட், ஐஸ் ஐஸ் கியூப்லாம் வச்சு ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து மணி எட்டு பத்து ஆயிடுச்சு. இப்போ போய் நான் டின்னர் பண்ணுமா, அப்புறம் ஃப்ரெஷ்அப்லாம் ஆகிட்டு ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணிட்டு அப்படியே அக்கடான ஹா அப்படி வந்து தூங்கிடுவேன் நான். சரி, எனக்கு இந்த கிளாக் மட்டும் அந்த பக்கம் ஆப்போசிட்ல மாற்றி கொடுத்துருங்க.
மாட்டிக்கலாம், உடனே மாட்டிக்கிறேன் இரு.
இதுக்கு முன்னாடி காட்டு ஃபர்ஸ்ட் இந்த ரூம்ல காட்டு இது வரைக்கும் நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்து four years five years fifth year ஆச்சு. இது Fifth year இது வரைக்கும் நாங்கள் வந்து இந்த ரூமுக்கு காட் கொண்டு வந்ததே கிடையாது.
Fifth year.
அந்த சைட் காட் வச்சா என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரூமோடைய ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா ரூமோட என்ட்ரி டோர் இருக்கு. ஸோ பாதி வந்து டோர் போயிடும், மீதி எனக்கு வாலே கம்மியாக தான் கிடைக்குது.
ம்,
அப்போ என்னால் சைட் டேபிள் ரெண்டு சைட் டேபிள் போட முடியல. ஒரு சைட் காட்டு ஒரு சைட் டேபிள் தான் போட முடியுது. இன்னொன்று இந்த இடத்துல நமக்கு வால் கிடைக்குதுல்ல, அந்த மாதிரி இல்லாமல் நேராக ஜன்னல் மாதிரி இருக்கு. இங்கன்னா கொஞ்சம் வால் கிடைக்குது. இங்கே தூங்கும்போது இது கிழக்கு நேராக சுரீர்னு வெயில் முகத்துல அடிக்குது. இப்போ என்ன ஆயிடுச்சு, நம்ம கிழக்கு பக்கம் தலை வச்சு தூங்குற மாதிரி இந்த சைடு வந்து நம்ம இப்போ ப படுத்துக்கலாம். இப்போ க தூங்கும்பொழுது நமக்கு இந்த சைட்ல இருந்து வெளிச்சம்லாம் வராது. அண்ட் இந்த இடத்துல கொஞ்சம் கவாடா இருக்கு நமக்கு. இங்க நல்லா வெளிச்சமா இருக்கும். வேணும்னும் போது இது ஃபுல்லா நம்ம ஓப்பன் பண்ணலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன், ஃபுல் சிட்டியே தெரியும். லைட் ஆஃப் பண்ணிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். லைட் ஆஃப் பண்ணிட்டு தூங்கும்போது ஃபுல் இருட்டுல சிட்டி எப்படி தெரியுது அப்படின்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அடுத்தது இந்த நைட் லேம்ப்ல மட்டும் இந்த ரூம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து ஒயிட் லைட். நாங்கள் எல்லோ லைட்டும் வச்சிருக்கோம், ஒயிட் லைட்டும் வச்சிருக்கோம். நாங்கள் தான் ஒயிட் லைட் வேணும்னு மாத்திட்டோம். எல்லோ லைட்டும் வச்சிருக்கேன். வேணும்னும் போது நாங்கள் அப்பப்போ ஆம்பியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி மாத்திக்குவோம். ஸோ இன்னைக்கு வந்து இந்த லைட்டை யூஸ் பண்ணி தான் நான் வந்து உங்களுக்கு காமிக்க போறேன். ஏஸ்தட்டிக் லுக் இருக்கா இல்லையா நான் உங்களுக்கு காமிக்க போறேன். அந்த நைட் மோட் நான் ஆன் பண்ணி காட்ட போறேன். லைட் அப்படியே ஆஃப் பண்ணுங்க ஜி. இந்த ரெண்டு லைட்டையுமே ஆஃப் பண்ணிடுங்க ஜி.
யூஸ்வலி இவ்வளோ வெளிச்சம் இருக்கும். தூங்கும் போது நமக்கு இவ்வளோ வெளிச்சம் தேவையில்லை. அண்ட் முகத்துக்கு நேராக இந்த வெளிச்சம் எங்களுக்கு தேவையில்லை. இங்க பாருங்க, தூங்கும் போது இப்ப பெட்ல வந்து டிஸ்டர்ப் ஆகாது. இது நல்லா பிரைட்டா வச்சிருக்கேன் நான். எவ்வளவு மைல்டா இருக்கு பாருங்க. அப்படியே பெட் பெட் சைட்ல பாருங்களேன், கண்ணு உறுத்துற மாதிரி இல்லை. இந்த சைடு பாத்தீங்கன்னா அது மைல்டா கீழே ஆ ஃபேன் மட்டும் தெரியுது இல்ல.
எல்லாம் இருட்டா தெரியுது, அதெல்லாம் எதுவும் தெரியல, ஃபேன் மட்டும் தான் தெரியுது. ம்
இப்ப வந்து பாத்தீங்கன்னா சிட்டியே தெரியும். அப்படி வந்து பாத்தீங்கன்னா தெரியும். நம்ம வந்து பேரட்டுக்கு வந்து நெட் போட்டிருக்கோம். ஆனா அதை தாண்டி ஃபுல் சிட்டி தெரியும். இந்த மாதிரி கர்டைன்லாம் திறந்து வச்சுட்டு இந்த மைல்டான இந்த லைட்டை போட்டுட்டு தூங்கும்போது அப்படியே சூப்பரா இருக்கும். இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டே தூங்கலாம். ஃபேன் ஓடிட்டு இருக்கு. சவுண்ட் ஏதாவது கேக்குது உங்களுக்கு?
சவுண்டு காற்றுல வேணா கேட்கும், சவுண்டு கேட்காது. சுத்துற ஃபேனோட சவுண்டு கேட்கவே இல்லை.
வெளில நமக்கு காத்து வரும்ல, அந்த காத்தோட சவுண்ட் எப்பவுமே அது வரும். ஃபேன்ல இருந்து சவுண்ட் வரல.
ஃபேன்லேயே சவுண்டே வரல.
இது வந்து பாத்தீங்கன்னா டிவி வந்து அந்த ரூம்ல இருக்கிறது வந்து சோனி டிவி தான் இருக்கு. இங்க வந்து சாம்சங் டிவி தான் இருக்கு. பட் சவுண்ட் பார் வந்து பாத்தீங்கன்னா இது சோனி. இது
எஸ் ஃபார்ட்டி ஆர் சீரிஸ் இது ஃபைவ் பாயிண்ட் ஒன் நல்லாயிருக்கும்.
ம்
இது சிக்ஸ் ஹண்ட்ரட் வாட்ஸ், இது நல்லாயிருக்கும்.
அந்த ரூம்ல இன்னும் அதிகமா போட்டிருப்போம். அட்வான்ஸ்ட் போட்டோம்ல, ஏதோ ஒரு ரூம்ல அட்வான்ஸ்டும் ஒரு ரூம்ல ஒரு ஒரு வெர்ஷன் பழையசும் போட்டிருந்தோம்.
ஆமாம்,
எதுன்னு தெரியல, ரெண்டுமே சோனி தான்.
ரெண்டுமே சோனி தான். ரெண்டுமே இந்த எஸ் எஸ் ஃபார்ட்டி தான்.
இங்க ஒரு ஸ்பீக்கர் பின்னாடி இருக்கு, பின்னாடி அந்த பக்கம் ஒரு ஸ்பீக்கர் இருக்கு, இங்க ஒரு ஊஃபர் இருக்கு, இங்க ஒரு சவுண்ட் பார் இருக்கு. ஸோ அந்த சோனி சிஸ்டம் வந்து சூப்பரா இருக்கும். அப்படியே அதிர அதிர கேட்கலாம். நான் கதவெல்லாம் சாத்திட்டோம்னா வெளில அவ்வளோவா டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. ஸோ எங்களுடைய பர்சனல் டைம் இந்த மாதிரி தான் நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணுவோம். ஒரு கோசியான ஒரு ரூம் ரெடி பண்ணதுல ரொம்பவே சந்தோஷம். கம்மியான பட்ஜெட்ல ஒரு மேக் ஓவர் இந்த வீட்டுக்கு வந்து நம்ம இந்த தீபாவளிக்கு கொடுத்துருக்கோம். எங்களோட பர்சனல் டைம் ஸ்பெண்ட் பண்ற இடம். ஒரு ஒரு பத்து வீக் வந்து நாங்க வெளில போய் செலவு பண்றதை விட வீட்டுல நாங்க இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா பத்து வாரம் நாங்க வீட்லயே சந்தோஷமா என்ஜாய் பண்ணுவோம். ஸோ அதுக்கான ஒரு டைம் தான் இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க. தீபாவளிக்கு ஒரு குட்டி மேக் ஓவர் தான் இது. இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் நம்ம ஆட் ஆன் பண்ணலாம். கூடவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு குட்டியா ஒரு ட்ரையாங்கிள் ஸ்டாண்ட் மாதிரி ஒன்று வாங்கியிருக்கேன். அதுல கேண்டில்ஸ்லாம் ஏற்றி வைக்கிறது அந்த மாதிரிலாம் நான் பிளான் பண்ணி வச்சிருக்கேன். அடுத்தடுத்து அதெல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோல தீபாவளிக்கு ஏற்ற மாதிரியான சீரீஸை நீங்க பாப்பீங்க. இவ்வளவு நேரம் இந்த வீடியோ பார்த்து ரசிச்சமைக்கு நன்றிகள். இந்த வீடியோல காமிச்ச எல்லா ப்ராடக்டோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கும். இல்லைன்னா டேக் பண்ணி விட்டுருப்பேன், கண்டிப்பா செக் பண்ணுங்க. Thank you so much for வாட்சிங் friends. Take care. Tata. Bye.